வணக்கம் நண்பர்களே, தாய்மண் அமைப்பிலிருந்து மாரிமுத்து. இந்த கோயம்புத்தூர்ல கடந்த இந்த ஒரு மாத காலமா இயற்கை விவசாயம் சார்ந்து நிறைய எல்லாரும் பரபரப்பா பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம நாட்டோட பிரதமரே வந்து இயற்கை விவசாயம் சார்ந்த எவ்வளவு முக்கியங்கிறது வந்து நம்ம மாவட்டத்துல வந்து பேசிட்டு போயிருக்காங்க. நம்ம பாரத பிரதமர் வந்து இயற்கை விவசாயம் பத்தி என்னென்னலாம் சொன்னாங்களோ அது எல்லாமே நம்ம தாய்மண் அமைப்பு வந்து கடந்த ஏழு வருட காலமா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல ஒரு பகுதியா தான் கோயம்புத்தூர்ல மூணாவது ஞாயிற்றுக்கிழமை சிங்காநல்லூர்ல கேஎஸ்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில மாத சந்தைகள் வந்து நடக்குது. அதுல ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட விவசாயிகள் வருவாங்க. உங்க நு வேணுங்க நுகர்வோர் நீங்க வந்தீங்கன்னா விவசாயிகளையும் நுகர்வோர்களையும் ஒருங்கிணைக்கிறது தான் இந்த தாய்மண் அமைப்பு வந்து பண்ணிட்டு இருக்கு. அதாவது நிறைய பயிற்சிகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். படிக்கிற பசங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். இது இல்லாம நஞ்சில்லாத உணவு சாப்பிடணுங்கிற மக்களுக்கு வந்து இயற்கை விவசாயிகளையும் நுகர்வோரையும் ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமே மூணாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த வாரம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பது மணிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். யாரெல்லாம் நஞ்சில்லாத உணவு வேணும், அது விவசாயிகிட்ட நேரடி வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவசியம் நீங்க வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.